இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது இந்தியாவோட ஒரு முக்கியமான ஒரு இடம், போரோ கேவ்.
போரோ கேவ்.
இந்தியாவோட மிகப்பெரிய குகை. குணா கேவுக்கு முதல் அடியாக இந்த போரோ கேவ் உள்ளது.
இந்த போரோ கேவ் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கு வேலியில் இருக்குது. அது அரக்கு வேலியில் இருக்கிற அனந்தகிரி ஹில்ஸில் இருக்குது. இது வந்து கிழக்கு கடற்கரைக்கு பக்கத்தில் இருக்குது. இதுக்கு இன்னொரு பேர், அதாவது தெலுங்குல இது என்ன சொல்கிறாங்கன்னா போரோ குஹாலு.
இந்த ஃபஸ்ட்டு இதுக்கு போகணுன்னா ஒரு 2 கிலோமீட்டர் நடக்க வேண்டியது இருக்கும். அதை தாண்டி தான் அந்த குகைக்குள்ளே போக வேண்டியது இருக்கும். குரங்கு அதிகமாக இருக்கிறதுனால கட்டாயமாக உங்கள் இருக்க பொருளை வெளியே வச்சுட்டு போகிறது நல்லது.
இந்த குகையோட அதாவது இந்த மலைத்தொடர், இந்த அரக்கு வேலியோட மலைத்தொடரோட உயரம்னு பார்த்தோன்னா அது 800 முதல் 1300 மீட்டர் வரைக்கும் இருக்குது. அதே இப்போ நம்ம பார்க்குற இந்த கேவோட உயரம்னு பார்த்தோன்னா அது வந்து 705 மீட்டர் அளவுக்கு உயரத்தில் இருக்குது. அதுவும் இல்லாமல் கீழே, அதாவது கீழே இருக்கிற அந்த ஆழம் வந்து பார்த்தீங்கன்னா 80 மீட்டர் வரைக்கும் ஆழத்துக்கு வரைக்கும் போகுது.
இது எப்படி உருவானுச்சு பார்த்தீங்கன்னா 1500 மில்லியன் வருஷத்துக்கு முன்னாடி கொஞ்சம் கொஞ்சமாக அந்த மலையில் உள்ள மலையெல்லாம் ஒன்றா சேர்ந்து உருவான இதுதான் வந்து இந்த போரோ கேவு.
இதோ அந்த சைடில் பார்க்குற இதோ அந்த அந்த இடத்துல பார்த்த அந்த தண்ணி, அந்த ரிவர் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குகை வந்து உருவாகிறதுக்கான முதல் காரணமாமா.
இன்னமும் இது வளரும், இது வளர்ந்து தான் இருக்குது.
இப்போ வந்து வாங்க நம்ம உள்ளே போகிறோம், அப்படியே உள்ளே போய் பார்க்கலாம்.
இது எப்படி ஃபஸ்ட்டு யார் கண்டுபிடிச்சா அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பிரிட்டிஷ்லேருந்து வந்த ஒரு சயின்டிஸ்ட் தான் 1804 கண்டுபிடிச்சிருக்காரு.
இப்போ வாங்க நம்ம உள்ளே போய் உள்ளே என்னென்ன இருக்குங்கிறத பார்க்கலாம். இப்போ வந்து முதல் படியாக
வயசானவங்களுக்கு இது கீழே வைக்க போகிறது கொஞ்சம் கஷ்டம்தான்.
உள்ளே போனோன்னு பார்த்தீங்கன்னா அங்கே ரொம்ப நீங்கள் வெளியெல்லாம் வேர்த்து டயர்டாக வந்திருப்பீங்க. ஆனால் உள்ளே போன உடனே பார்த்தீங்கன்னா அது அப்படியே ஒரு ஏசியில் இருக்கிற ஃபீல் மாதிரி கொஞ்சம் உள்ளே உள்ளே போக ஆரம்பிச்சோன்னா நல்ல சில்னஸாக இருக்கும்.
சில்லுன்னு இருக்கும். வவ்வாலோட சவுண்டோட ஒரு இனிக்கிற ஓசைகள், கடலோட ஓசை எல்லாம் கேட்டு, ஆனால் உள்ளே இருக்கும் மர்மங்கள் ஏராளம். உள்ளே வாங்க போகலாம்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே இன்னமும் கூட தண்ணிலாம் நிறையவே சொட்டிக்கிட்டு தான் இருக்குது. வந்து பார்த்தீங்கன்னா இங்கே தண்ணி நிறைய அடிக்கடி சொட்டுது. அது மூலியமாக இன்னமும் சில இது என்ன சொல்கிறாங்கன்னா இந்த கேவ் இன்னும் கூட நல்லா வளர்ந்துக்கிட்டே இருக்கும்
ஒரு நாளைக்கு ஒரு இன்ச்சாச்சு வளரும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் சொல்கிறார்கள்.
அது வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இப்போ வந்து நம்ம முதல் படியாக கீழே இறங்குவோம். அந்த சைடில் வந்து போகுதே அது என்னன்னு கேட்டிங்கன்னா அது வந்து அடைச்சி வச்சுருக்காங்க. அந்த சைடில் ஏதோ கல்வெட்டுகள் இருக்காமா, அதை யாரும் பாதிப்படைய கூடாதுன்றதுக்காக அதை அடைத்து வைத்திருக்கிறார்கள்.
இது மாதிரி விஷயங்கள் செய்யும்போது இன்னமும் இதை அழைப்பாங்கன்னு சொல்லப்படுது.
இது மாதிரி கல்வெட்டுகள்லாம் ரொம்ப ரொம்ப அழிஞ்சிட்டு வந்துட்டுருக்கு. அது மாதிரி நிறைய பேர் கிறுக்கி வச்சிட்ருக்காங்க. அதை நம்ம பார்க்க முடியுது. இது வந்து பெரியவங்க உட்கார வேண்டிய இடம். இது பெரியவங்க போக முடியாதவங்க இங்கே உட்காந்துக்கலாம்.
இதோ இந்த பக்கம் தான் வந்து சொன்னோம். இப்போ வந்து இந்த கீழே வந்து பார்த்தீங்கன்னா கீழே போனதுக்கு அப்புறமும் ஒரு மேலே ஒரு போகிற இடம் இருக்கும்.
மேலே ஒரு பெரிய வெளிச்சம். அது வந்து ஒரு ஃபோட்டோ ஷூட்டுக்கு அதுக்கு மேலே போக முடியாது. அது பின்னாடி ஒரு அது மேலே ஒரு பெரிய ஒரு குழி மாதிரி இருக்குது. அது மேலே ஒரு பெரிய வெயில், ரொம்ப அருமையான ஒரு ஃபோட்டோ எடுக்கிற இடமா இருக்குது.
அப்புறம் இந்த செவுத்துலலாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றுமே பார்க்கறதுக்கு வந்து ஒரு இதெல்லாம் யானை மாதிரி இருக்குது, ஒரு இதை பார்க்க விநாயகர் மாதிரி இருக்குது, ஒரு சிலதை பார்க்க மனுஷங்க நிற்கிற மாதிரியே இருக்குது. இதெல்லாம் வந்து இந்த
அது கீழே பொறிக்கப்பட்ட கல்வெட்டுகளை பார்த்தீங்கன்னா ஒரு அதாவது அது வந்து அவங்க முன்னோர்கள் வந்து ஒரு கல்வெட்டுகளில் என்ன யானையை வச்சு யானையை வரைஞ்சி வச்சு நாங்கள் படகுல வந்துட்ருக்கோம் அப்படின்னு சொல்கிறது.
கீழே ஒரு சிலதை அவங்க வந்து எப்படி இந்த இடத்துக்கு வந்தாங்க, அப்புறம் அவங்க எப்படி இருந்தாங்கன்ற எல்லாத்தையுமே அந்த கல்வெட்டை நம்ம யாருமே எந்த கைடும் இல்லாமல் நம்ம பார்த்தாலே புரிஞ்சுக்கிற முடியிற அளவுக்கு ரொம்ப ஈஸியான டிராயிங்லேயே இருக்குது.
நல்லா க்ளீனாக போட்டு வச்சுருந்தாங்க. ஃப்ளோர்லாம் க்ளீன் பண்ணி நல்லா டூரிஸ்ட் ப்ளேஸாக ரொம்ப க்ளீன் பண்ணாங்க. 100% சேஃபு.
இது ரொம்பவே சேஃப் தான். ஆனால் என்ன,
ஆனால் கொஞ்சம் குமிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. அதனால் கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் கீழே விழுக சான்ஸ் இருக்குது.
வயது முதிர்ந்தவர்களுக்கு பார்த்தீங்கன்னா இது கொஞ்சம் கீழே நடக்க நடக்க அவர்களுக்கு எல்லாரும் நாங்கள் கேட்டு பார்த்தோம். அங்கே நிறைய பேர் வந்திருந்தாங்க. அவங்க எல்லாருமே அந்த இடத்துல உட்காந்துட்டாங்க.
நிறைய இறங்க முடியல.
அவங்களுக்கு ரொம்ப டயர்டாகினதாக சொன்னாங்க. இப்போ இந்த இடம்னு பார்த்தீங்கன்னா ஒரு
இதுதான் அந்த ஃபேவரேட் ஸ்பாட்டு. அது டாப்பில் இருக்குது. அதாவது வயசானவங்க கூட போய் உட்காரலாம். அதனால் இது கீழே தான் வந்து இப்போ பள்ளத்தாக்கு வந்து தொடருது. இது வந்து டாப்பு.
இந்த இடத்துல ஒரு வியூ பாயிண்ட் மாதிரி சொல்லலாம். இந்த இடத்துல இருந்து நம்ம நின்று ஃபோட்டோஸ் கூட எடுக்கலாம். அதுக்காக தான் இப்போ நாங்கள் வந்திருக்கோம். வந்து இப்போ ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்கோம்.
பின்னாடி லைட் செட்டிங் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது.
பின்னாடி இது வந்துட்டு இப்போ நல்லா ஏதாச்சும் ஒரு ஷூட்க்கு ஃபோட்டோ ஷூட்டுக்காக வந்து இருந்தாங்கன்னா தான் பின்னாடி வந்து நல்லா லைட்லாம் வச்சுருக்காங்க. ஆனால் இப்போ இந்த சைடே இந்த டோட்டலாக இந்த சைடு இந்த இப்போ நம்ம வந்த சைடு ஃபுல்லாகவே வந்து இப்போ அதை லாக் பண்ணி வச்சுருக்காங்க. இந்த சைடு இப்போ
இது வந்து 5 மணிக்கு மேலே அலௌடு கிடையாது. 5 மணிக்கே இருட்டுறதுக்குள்ளே உள்ளே வந்துடணும். 5 மணிக்கு முன்னாடி போயிட்டு 6 மணி இருட்டுறதுக்குள்ளே உள்ளே மேலே வந்துடணும்.
அதாவது 5 மணிக்கு வந்து அங்கே டிக்கெட் கவுண்டர் வந்து நின்றோம். ஆனால் அதுக்கு உள்ளே இருக்கவங்க என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இருட்டுறதுக்காட்டி நம்மளே வெளியே வந்துடணும். நடுவில் கொஞ்சம் இருட்டாச்சுன்னா அதுக்கப்புறம் அவங்க ஒரு சிக்னல் கொடுப்பாங்க. சில நேரம் என்ன சொல்கிறாங்கன்னா
சிக்னல் கொடுக்கறதுக்கு இல்லை, அங்கே யாரும் இல்லை. அதான்
சம்டைம்ஸ் சிலர் கீழே இறங்கி வரதாக சொல்கிறாங்க. சில நேரம் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கே இருக்கிற வந்திருக்க பயணிகள்
பயணிகள் வந்து அவங்களாவே வெளியே வந்துடுறாங்க. ஏன்னா சேஃப் இல்லை. நைட்டு வந்து வௌவால் வந்து கண்டிப்பாக கீழே வந்துடும். அது மட்டும் இல்லாமல் ஒருத்தவங்க வந்து 2005ஆம் ஆண்டு சேரி சொல்லிட்டு முயற்சி பண்ணி அங்கே நைட்டு தங்கியிருக்காங்க.
தங்குனது என்ன ஆகிருக்கு, நைட்டு அவங்க வெளியே வரல, என்ன ஆச்சுன்னு யாருக்கும் தெரியாது. கல்வெட்டுகளை பார்த்தீங்கன்னா ரொம்ப பழமையான ஒரு கல்வெட்டு தான். 1500 மில்லியன் உலகம் ஆரம்பித்ததுலேருந்து இருக்கிற ஒரு அந்த தூண்கள்லாம். அதனால் தொட்டு பார்த்தீங்கன்னா வந்து எல்லாம் சுண்ணாம்பால் ஆன மாதிரி இருக்குது.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கீழே போய்கிட்டு இருக்கோம், இறங்கிட்டு இருக்கோம். இப்போ நம்ம இறங்குற சைடுக்கு இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஒரு அது அப்படியே பார்த்தீங்கன்னா இருட்டாக இருக்குது. இப்போ நாங்கள் உங்களுக்கு காட்டணும் பார்த்தீங்களா, அந்த இடத்த பார்க்க ஏதோ ஒரு சிவலிங்கம் இருக்கிற மாதிரி இருந்துச்சு பார்த்தீங்களா. அந்த மாதிரி தான் நிறைய இடத்துல ஏதோ அப்படியே சிவலிங்கம் இருக்க மாதிரி இருக்குது, மனுஷங்க இருக்க மாதிரி இருக்குது, யானை இருக்க மாதிரி இருக்குது. இந்த மாதிரி இந்த அதுவும் இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நேச்சராகவே வந்திருக்கு. இதெல்லாம் எப்படி இந்த அதிசயத்தை பார்க்கறதுக்கே நம்ம ரொம்ப அதிர்ச்சியாக இருக்குது.
கீழே போக போக அதோட பிரமிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா அதோடைய தோற்றம் ரொம்ப ரொம்ப பெருசாக இருக்குது. இந்தியாவோட முதல் பெரிய குகை, உலகத்திலே 5வது பெரிய குகை.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம இதோட போரோ கேவ் இதோட மீனிங் வந்து பார்க்கலாம். நம்ம தெலுங்குல வந்து இது எப்படி என்ன சொல்கிறாங்கன்னா போரோ குஹாலு அப்படின்னு சொல்கிறாங்க. இதோட மீனிங் என்ன, நம்ம தெலுங்குல என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா போரோனா அப்டமன், அதாவது வயிறு, வயிற்று பகுதி. குஹாலுன்னு வந்து பார்த்தீங்கன்னா குஹாலுன்னா வேற ஒன்றும் இல்லை, கேவு, அதாவது குகை, அதாவது வயிற்றின் குகை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஏன்னா இது வயிறளவுக்கு மிகப்பெரிய உடல் உறுப்புகள்லேயே பார்த்தீங்கன்னா வயிறில் வந்து பெரிய அளவு இருக்குன்ற மாதிரி, அதே மாதிரி இதுவும் போய்கிட்டே இருக்குது, நிற்காம அப்படியே பெரிய பெருசு பெருசாக போகுது. அப்புறம் சில இடத்துல சின்ன பகுதியாக மாறி அந்த இடத்துல இருந்து போயிட்டு இருக்கிறதுனால இதுக்கு இந்த மாதிரி ஒரு பேரை வச்சுருக்காங்க.
இதுக்கு வந்து கீழே போக போக அதோட சில்னஸ் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. ஏசியில் இருக்க மாதிரி இருக்குது.
இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அந்த சைடில் ஒரு பிரிட்ஜ் இருக்குது பார்த்தீங்களா. அந்த பிரிட்ஜிலேருந்து நம்ம மேலே ஏறி போகலாம். அது ரொம்ப சேஃப் தான், எல்லாமே நல்லா சேஃப் அண்ட் செக்யூர்டாக தான் வச்சுருக்காங்க.
டாப்பில் போய் பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சாமியார் இருப்பாங்க. அவங்க உங்களுக்கு பிரசாதம் பிரசாதம் தருவாங்க.
அர்ச்சனை பண்ணுவாங்க. அடுத்து இப்போ வந்து முதல்ல நம்ம கீழே போயிட்டு அப்புறம் மேலே போகலாம்.
அடுத்து நம்ம மேலே போகாமல் ஃபஸ்ட்டு கீழே போயிட்டு மேலே போகலாம்.
ஏன்னா மேலே அந்தளவுக்கு எதுவும் இல்லை, கீழே தான் நிறையா ரொம்ப தூரம் போகிற மாதிரி இருக்கும்னாங்க. இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டாவது இடம். இங்கேருந்தும் கூட ஃபோட்டோ எடுக்கலாம், வீடியோ எடுக்கலாம், எல்லாம் பண்ணலாம். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே கீழே இந்த இடத்துக்கு கீழே ஒரு சிவலிங்கம் வந்து இதெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா இதெல்லாம் அவங்க செஞ்சது கிடையாது, இது இப்படியே இங்கேருந்தே வந்திருக்கிறது அப்படின்னு சொல்கிறாங்க.
இது வந்து கும்பிட்டு போகிறது அல்லது இது வந்து குமிஞ்சு போகிற மாதிரி இருக்குது. அதாவது
இப்போ நாங்கள் பார்த்துட்டு இருக்கோம் பார்த்தீங்களா, இது வந்து என்னன்னா இது வந்து ஒரு தூண், அப்படியே தண்ணி கொட்டி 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 அப்படியே அது ஒரு தூண் மாதிரி மாறி இருக்கு. இந்த ஆச்சரியத்தை நீங்கள் எங்கேயும் பார்த்துருக்கவே முடியாது. இந்த மாதிரி ஒரு தண்ணி கொட்டி ஒரு தூண் அப்படியே உருவாகி இருக்கு. அதுவும் சுண்ணாம்புனால ஆகப்பட்டது. பாருங்களேன் எப்படி அந்த தண்ணி கொட்டி இருக்கிறது அப்படியே நல்லா தெரியுது பாருங்க. இதுக்கு கிட்டத்தட்ட பல்லாயிரக்கணக்கான வருஷம் ஆயிருக்கணும் இந்த மாதிரி ஆகிறதுக்கு.
இது வந்து கீழே போக போக அந்த கல்லோட இதை வந்து நம்ம பார்க்க முடியுது. கல்லோட அந்த வலிமை தனத்தை பார்க்க முடியுது. ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அதனால் கீழே விழுக சான்ஸே இல்லை. அவ்வளோ சூப்பராக கட்டியிருக்காங்க. கீழே வந்து ஃப்ளோர் வந்து அவ்வளோ க்ளீனாக சுத்தம் பண்ணுறாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம இன்னும் கீழே போயிட்டே தான் இருக்கோம். இன்னும் இதோட ஹிஸ்ட்ரின்னு பார்த்தோன்னா நம்ம இதோட ஹிஸ்ட்ரி பற்றி எனக்கு தெரிஞ்சு எல்லாமே சொல்லிட்டோம். இதோட உயரம், அடி எவ்வளோ இருக்குது, எங்கே இருக்குது எல்லாத்தையுமே சொல்லியிருக்கோம். இப்போ அடுத்து இது வந்து பார்த்திங்கன்னா
இதுக்கு எப்படி ரீச் ஆகுது அப்படின்னா, நீங்கள் ஈரோடில் இப்போ நீங்கள் தமிழ்நாட்டில் இருக்கீங்கன்னா
இப்போ விசாகப்பட்டினத்துலேருந்து எவ்வளோ கிலோமீட்டர் இருக்குன்னு கேட்டிங்கன்னா, விசாகப்பட்டினத்துலேருந்து 90 கிலோமீட்டர், 90 கிலோமீட்டர் தள்ளி தான் இருக்குது.
இதுக்கு வந்து பெஸ்ட்டு வழி வந்து ட்ரெயின் தான்.
பெஸ்ட்டு இது வந்து பார்த்திங்கன்னா
அங்கே வந்து நீங்கள் இந்த ட்ரெயினை வந்து காலையில் 6 மணிக்கு இருக்கும். Visakhapatnam to Araku Valley train 6 மணிக்கு போனீங்கன்னா அங்கே நீங்கள் போரோ குகை அப்படின்னு ஒரு ஸ்டேஷன் இருக்குது.
6:45ன்னு
அங்கே ஏறுங்கன்னா 1 கிலோமீட்டரில் இங்கே போயிடுங்க.
அங்கேருந்து ரொம்ப பக்கத்தில் தான், நீங்கள் நடந்தே கூட வரலாம்.
1 கிலோமீட்டர் தான்,
இல்லைனா அங்கே ஷேர் ஆட்டோஸ் கூட இருக்குது, அதுலேருந்து கூட நீங்கள் ஏறி வரலாம்.
ஒரே கிலோமீட்டர் தான், 1 கிலோமீட்டர் தான். அதை வந்து நடந்து தான் வர முடியும்.
அங்கேருந்து வந்து இங்கே இதோட டிக்கெட் கவுண்டர்ஸ்ன்னு பார்த்தோன்னா வந்து
டிக்கெட் கவுண்டர்ஸ் வந்து ஒரு ஆளுக்கு 15 ரூபா. அது அடல்ட்ஸ் எல்லாத்துக்கும் சேர்த்து ஒரு ஆளுக்கு 15 ரூபா. இப்போ நம்ம உள்ளே போயிட்டே இருக்கோம். ரொம்ப சூப்பராக லைட் செட்டிங்லாம் இருக்குது. கீழே போக போக வயசானவங்களால ரொம்ப இறங்க முடியாது, அது உண்மைதான். ஏன்னா வந்து கீழே வந்து ரொம்ப ஆபத்தான படிக்கட்டுகள்லாம் இருக்குது.
இப்போ வந்து பார்த்தோன்னா நம்ம கீழே போயிட்டு தான் இருக்கோம். இது வந்து போக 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 அப்படியே இருட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே நல்லாவே இருட்டாகிக்கிட்டே இருக்குது.
மேலே பார்க்க முடியுது, வவ்வால்லாம் நிறையா இருக்குது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா மேலே பார்த்தோன்னா இந்த நைட்டு நல்லா இருட்டானதுக்கப்புறம் தான் வவ்வால்லாம் நல்லா வந்து வெளியே பறக்குன்றாங்க.
அந்த வவ்வால் நைட்டு தான் வரும் அப்படின்னு சொல்லப்படுது.
ஆனால் அப்படி இருந்துமே ஒரு சில வவ்வால்லாம் பறந்துட்டு தான் இருந்தது. இந்த சைடில் வந்து பார்த்திங்கன்னா அப்படியே இங்கே போக போக நல்லாவே தெரிஞ்சுது. அப்படியே அந்த வவ்வாலோட ஸ்மெல் நல்லாவே அடிச்சுது.
இந்திய நாட்டில் இருந்தீங்கன்னா இதை விசிட் பண்ணாமல் இருக்கவே முடியாது. லைஃப்பில் ஒரு வாட்டியாச்சும் இது விசிட் பண்ணி ஆகணும். Must visit.
கேவ்லேயே வந்து பார்த்திங்கன்னா மிகப்பெரிய இந்தியாவோட முதல் கேவே இதுதான். வந்து பார்த்திங்கன்னா இந்த இங்கே பாருங்கள், அந்த பிரிட்ஜு தெரியுதா? இந்த பிரிட்ஜுக்கு நம்ம அடுத்ததாக போக போகிறோம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல நம்ம நல்லாவே ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் குடஞ்சி போகிற மாதிரி இருக்கும். இப்போ பாருங்க, பொறுமையாக போயிட்டுருக்கோமா. இப்போ இந்த சைடில் திரும்பும்போது பாருங்கள், ரெண்டு பாறை அப்படியே ஒன்றா இருக்கிற மாதிரி இருக்கா. ஆனால் ஆக்சுவலி அந்த இடத்துல ஒரு வழி இருக்குது, ஒரு சின்ன அந்த வழி தான்.
அந்த வழியில் யாருமே போனதில்லைன்னு சொல்ல போகிறாங்க. அது மூடி வச்சுருக்காங்க.
இதோ
அதை வந்து போகவே கூடாது. அதை மீறி போனீங்கன்னா என்ன நடக்கும்னு தெரில.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த சைடு போகலாம், அந்த சைடு தான் போகக்கூடாது. இப்போ நம்ம இந்த சைடு போகலாம், இதில் பிரச்சனை கிடையாது. இப்போ ரெண்டு அப்படி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, ரெண்டு இது மாதிரி மறைச்சிருக்கு, இதுக்கு நடுவில் போகலாம். இப்போ இன்னொரு சைடு காமிச்சோம் பார்த்தீங்களா, அந்த சைடு தான் போகக்கூடாது. அது எதனாலும் தெரியல, அடைக்க கிடையாது. ஆனால் அந்த பக்கம் யாரும் போகிறது கிடையாது.
அது குமிஞ்சு தான் போக முடியும். வயசானவங்களாம் குமிய முடியாது, அது நல்லாவே தெரியும். ஏன்னா வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கவங்க கூட குமிஞ்சு போயிடலாம்.
இப்போ வந்து அடுத்து போயிட்டுருக்கோம். இது வந்து பார்த்தீங்கன்னா இங்கேருந்து ஒரு அங்கே வெளிச்சம் வந்து என்ன சூரியன் கீது தெரியுதான்னு கேட்டிங்கன்னா அது கண்டிப்பாக கிடையாது. அங்கே வந்து இது ஒரு அந்த இது வச்சுருக்காங்க.
ஃப்ளாஷ் வச்சுருக்கோம். அது தூண்லாம் வந்து ரொம்ப ரொம்ப தொட்டு பார்த்தா ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது.
ஒவ்வொரு
அது வந்து சிங்கத்தோட தும்பிக்கை மாதிரி இருக்குது.
இடத்துக்குமே பார்த்தீங்கன்னா நல்லா லைட் ஃபிட்டிங்கோட நல்லா சேஃபாக தான் கொடுத்துருக்காங்க. ஆனால் என்ன சொல்கிறாங்கன்னா, சில நேரம் வந்து நம்ம பயணிகளுக்காக ஒரு சந்தோஷம் என்டர்டெயின்மெண்ட்டாக இருக்கணுன்றதுக்காக சில நேரம் லைட்டை ஆஃப் பண்ணிடுவாங்களாமா. ஆனால் நாங்கள் போன நேரம் அந்த மாதிரி எதுவும் பண்ணல.
நான் போனதுனால ரொம்ப லேட்டு, நைட்டு 5, சாயங்காலம் 5 மணிக்கு.
இப்போ நீங்கள் இப்போ பார்த்துருந்தீங்க கொஞ்சம் முன்னாடி இந்த இடது பக்கம்லாம் கூட பாருங்கள், அப்படியே ஒரு தண்ணி ஏதோ ஓடுற மாதிரியே இருக்குல்ல. ஆமாம், நாங்கள் போகும்போது பார்த்தீங்கன்னா, போகும்போது இங்கே போயிட்டு இருக்கும்போது நல்லா தண்ணியெலாம் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நல்லாவே ஓடிட்டு இருந்துச்சு. இந்த பார்த்தீங்க இப்போ நீங்கள் பார்க்குற இடம் எல்லாமே தண்ணி ஒவ்வொன்றா சொட்டிக்கிட்டே தான் இருந்தது. அதை தொட்டு பார்த்தோன்னா நல்லா தண்ணி வருது நல்லாவே தெரிஞ்சுது.
இல்லை, நாங்கள் போன டைமில் கூட்டமே இல்லை. நாங்கள் ஒன்று தான் போயிட்டு இருந்தோம்.
நாங்கள் வந்த டயத்துக்கும் இந்த யாருமே இந்த அளவுக்கு இங்கே வரல. இப்போ போயிட்டுருக்குது அவ்வளோதான். இங்கே கிட்டத்தட்ட நம்ம லாஸ்ட்டு கிட்ட வந்துட்டோம். இன்னும் கொஞ்சம் தூரத்தோடு இது முடிஞ்சிடும். இதுக்கப்புறம் நம்ம மேலே தான் போய் மேலே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இந்த இடத்துல வந்து
கீழே எண்டுக்கு மேலே அது போக முடியாது, அவ்வளோதான் மொத்த கேவும். அதுக்கு மேலே எந்த ஷார்ட் ரூட் கட்டும் இல்லை.
இதுக்கு மேலே போகணும்னா அது வந்துட்டு ரொம்ப தடை செய்யப்பட்டது. இதுக்கு மேலே இது வரைக்கும் ஓப்பனாக நல்லாவே நான் வர அளவுக்கு நல்லா செய்கிற அளவுக்கு எல்லாமே ஸ்டெப்ஸ்லாம் கட்டுற அளவுக்கு இடம் இருக்குது. ஆனால் இதுக்கு மேலே எங்கேயுமே இறங்குற மாதிரி எல்லாம் இடம் கிடையாது. இதோட நிற்கிது. அதனால் அவங்க
எந்த பூச்சியும் வர்றதுக்கு சான்ஸே கிடையாது. ஏன்னா வந்து எல்லாமே வந்து க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க குகையில்.
எல்லாமே ரொம்ப நல்லா நீட்டாக தான் வச்சுருக்காங்க. நல்லா எல்லா ஃபெசிலிட்டிஸுமே இருக்குது. இப்போ வந்து இதோட எண்ட் ஆகுது இந்த டேர்னிங். அங்கே ஒரு டேர்னிங் தெரியுதா? அந்த டேர்னிங் கிட்டே போய் இன்னொரு டேர்னிங் எடுத்தோன்னா இதோட கிட்டத்தட்ட எண்ட் ஆயிரும். இந்த பக்கம் இப்போ நீங்கள் உங்களோட வலது பக்கம் பார்த்தீங்கன்னா பார்க்க ஏதோ ஒன்று ஒரு அந்த இடத்த தொங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கும். கீழே தண்ணி ஃபுல்லாக தண்ணி தான். அதுலேருந்து சொட்டி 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 இந்த இடமே ஃபுல்லாக தண்ணியாக மாறிச்சு. இப்போ இதை பார்க்குறீங்களா? இங்கே பாருங்கள் எப்படி ஒரு இதை பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. அப்படியே தண்ணி.
ஆனால் அந்த பிரிட்டிஷ் கண்டுபிடிக்கிறதுக்கு முன்னாடியே 17th century கண்டுபிடிச்சதாக சொல்லப்படுறாங்க. ஒரு யானை வந்து ஒரு பள்ளத்தாக்குள்ளே கீழே விழுந்ததாக அதை பார்த்தவங்க வந்து கீழே போய் பார்த்தப்போ தான் தெரியுது இவ்வளோ பெரிய குகை இருக்குது அப்படின்னு. இது வந்து அங்கே அந்த அந்த மக்களுக்கு எல்லாத்துக்கும் வந்து ரொம்ப சந்தோஷமாயிட்டாங்க இந்த குகையை பார்த்து.
இங்கே இருக்கிற அந்த ட்ரைபல் மக்கள் என்ன பண்ண, இங்கே கீழே நிறைய சிவலிங்கம்லாம் கூட இருக்குது. இது ஏதோ ஒரு மனிதர்கள்லாம் உருவாக்கலை, தானாக நேச்சராகவே உருவாயிருக்கு அப்படின்ற சொன்னாங்க.
லைட்டு விட்டு விட்டு இருந்துச்சு. ஏன்னா
அந்த லைட் மட்டும் கொஞ்சம் தண்ணி பட்டு பட்டு கொஞ்சம் அது கோளாறாகி அப்படி பண்ணுது. அதுக்கப்புறம் மன்னிக்கவும், இங்கே இப்போ இதுக்குள்ளே யானைலாம் உழுக்க கிடையாது. இதுக்குள்ளே ஒரு மாடு தான் விழுந்தது. இங்கே இதுக்கு மேலே மாடு மேய்க்கிறவங்க வந்து பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு மாடு மட்டும் இந்த மேலே நிறைய குகை பார்த்தோம்ல, அதாவது குகைனா மேலேருந்து ஏதோ ஓட்டை இருக்கிற மாதிரிலாம் நிறையா பார்த்தோம்ல, அதுலேருந்து ஒரு ஓட்டையிலேருந்து ஏதோ இப்போ கூட பார்க்குறோம் பார்த்தீங்களா, இதுலேருந்து கூட உழுந்துருக்கலாம், எதுலன்னு சரியாக தெரியல. இந்த மாதிரி ஏதோ ஒரு ஓட்டையில் வந்து உளுந்திருக்கு.
இது
அந்த மாடு உளுந்ததுக்கப்புறம் அதை தேடி போகிறதுக்காக அந்த மாட்டோட ஓன அவங்க அதை மேய்ச்சிட்டு இருந்தவங்கலாம் எல்லாருமே வந்தாங்க.
வந்து பார்த்தோன்னே தான் தெரியுது இவ்வளோ பெரிய இடம் இருக்குன்னு. அதுக்கப்புறம் இதுலேயே நான் முன்னாடியே சொன்ன மாதிரி சிவலிங்கம்லாம் இருந்தது. அதெல்லாம் பார்க்கவே ரொம்ப பிரமிப்பாக இருந்தது. இப்போ நம்ம போயிட்டுருக்க இடம்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சில்னஸாக இருந்தது, ரொம்ப ரொம்ப சில்னஸாக இருந்தது. நமக்கு வேர்வே வராது அந்தளவுக்கு ஒரு சில்னஸில் இருந்தது.
அரக்கு வேலி முடிச்சுட்டு வழியில் வந்தீங்கன்னா ஒரு 30 கிலோமீட்டரில் இந்த போரா கேவ் இருக்குது. இது பார்க்காம விசாகப்பட்டினம் போகவே முடியாது. ஏன்னா வந்து கண்டிப்பாக பிரேக் தேவை. அது பெஸ்ட்டு பிரேக்காக இது இந்த போரா கேவ் இருக்குது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து போயிட்டுருக்கோம். ஆனால் நான் சொன்ன மாதிரி உங்களுக்கு எதுவும் காட்டலைன்னு நினைக்கிறேன். அந்த வாலில் கரெக்டாக வரும்போது எதுவும் சொல்லலை. இப்போ கூட உங்களுக்கு நேராக எனக்கு தெரிஞ்சு அந்த நேராக இருக்கிற பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு மனுஷ உருவமோ ஏதோ ஒரு அனிமல் உருவமோ ஏதோ ஒரு இது மாதிரி தெரியுது. வந்து போயிட்டுருக்கோம். அடுத்ததுக்கு அடுத்து போயிட்டு திருப்பி நம்ம மேலே போகணும்.
அதாவது லைட் செட்டிங்காக கூட அப்படி தெரியலாம், ஆனால் வந்து ரொம்ப சூப்பராக இருக்குது. அடுத்து நம்ம போக போகிறது வந்து மேலே போக போகிறோம். அந்த மேலே நம்ம போனதில்லை. மேலே வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அது படிக்கட்டுலாம் வந்து ரொம்ப டேஞ்சரு, கொஞ்சம் ஸ்லிப் ஆனாலும் கீழே வந்துடுவோம்.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா இது அந்த இடத்துல அப்படியே தொங்கிட்டு இருக்கு. பார்த்திங்கன்னா தண்ணி சொட்டி சொட்டி சொட்டி
யானை வந்து யானை மாதிரி இருக்குது பார்க்குறதுக்கு.
தண்ணி சொட்டி சொட்டி வந்து அது அப்படியே நின்றுட்டு இருக்கு. அப்படியே அந்த இடத்துல நிற்கிது.
அடுத்து வந்து நம்ம அந்த மேலே உள்ள அந்த கோவிலுக்கு போகலாம். இந்த கோவிலுக்கு வந்து ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில் அப்படின்னு சொல்கிறாங்க.
மேலே வந்து நம்ம ஒரு பிரிட்ஜு பார்த்தோம் பார்த்தீங்களா, அந்த பிரிட்ஜுக்கு மேலே ஒரு கோயில் கூட இருக்காமா. இருங்க நம்ம அதை உங்களுக்கு காட்டுறோம். இப்போ இங்கே போகிற இடம்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மேலே இப்போ நான் அங்கே காட்டுறேன் பார்த்தீங்களா, அந்த மேலே இடம்லாம் நிறையா வவ்வால்களால் சூழ்ந்துருந்தது. ஃபுல்லாக வெறும் வவ்வால் வவ்வால் சவுண்டு ரொம்ப அதிகமாக இருந்தது. வவ்வாலோட சவுண்டெல்லாம் இந்த இடத்துல
ஆனால் இந்த பள்ளத்தாக்கில் எந்த விதமான பாம்பு இன்சே அதாவது தாவரங்கள் எதுவுமே இல்லை. தவளை சவுண்டு மட்டும் கேட்டுருந்துச்சு.
அந்த தவளையும் அப்புறம் இந்த வவ்வாலோட சவுண்டு மட்டும்தான் அதிகமாக கேட்டுகிட்டு இருந்தது. அப்புறம் இந்த இப்போ நாங்கள் போயிட்டுருக்க இடத்துல மட்டும் அதிகமான இந்த வவ்வாலோட ஸ்மெல் வந்தது. மற்ற எந்த இடத்துல கூட அந்தளவுக்கு வரல, இந்த இடத்துல மட்டும்தான் வந்தது. ஏன்னா இங்கே மட்டும்தான் அதிகமாக நல்லா இது இப்போ நம்ம வந்திருக்கிறது நல்ல ஆழமான இடத்துக்கு, அதனால் ஆழமான இடத்துல தான் நிறையா வவ்வால் இருக்குன்றது உங்களுக்கும் தெரிஞ்சது தான்.
இந்த போரா கேவ் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் கவர்மெண்ட்டால்
பரிந்துரைக்கப்பட்டது.
பரிந்துரைக்கப்பட்டு பாதுகாக்கப்பட்டது. இது வந்து ஃபுல் வந்து கவர்மெண்ட் அத்தாரிட்டி தான். அதனால் ரொம்ப 1992ல் அந்த சீஃப் மினிஸ்டர், Andhra Pradesh சீஃப் மினிஸ்டரால் இது தொடங்கப்பட்டிருக்கு. சரி பார்த்து ஃபுல் சேஃப் அப்படின்னு முடிவு பண்ணதுக்கப்புறம் இது தொடங்கப்பட்டிருக்கு. இது வந்து இந்த மொத்த குகையும் ரொம்ப பிரமிக்க வைக்கிறது. இந்த மாதிரி குகை வந்து குணா கேவ் கூட நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. அது வந்து ரொம்ப டேஞ்சரு, அது கீழே விழுந்தால் ரொம்ப இது. ஆனால் இது வந்து 100% சேஃபு.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா திருப்பி நம்ம அப்போ சொன்ன மாதிரியே ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் இப்போ போகிற மாதிரி இருக்குது. ரெண்டு பாறைகளுக்கு நடுவில் தான் இப்போ போயிட்டுருக்கோம். இப்போ வந்து இப்போ உங்களோட ரைட் சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு இது ஏதோ ஒரு இருக்கிற மாதிரி இருந்திருக்கும். அதாவது நம்ம இந்த வாலில் ஏதோ இருக்கிற மாதிரி இருக்கும்.
பச்சை கலரில் அந்த இருக்கிறது காரணம் ரொம்ப பழமையானது. அதனால் அந்த கல்லெல்லாம் வந்து தேஞ்சு போய் பச்சை கலராக மாறிடுச்சு கலரு.
இதோ இப்போ நீங்கள் இந்த சைடு பார்க்குறீங்க பார்த்தீங்களா, இந்த ரைட் சைடில் அதுக்கு வந்து பார்க்கறதுக்கு ஒரு யானை மாதிரியே இருந்தது. ஒரிஜினலாக ஒரு யானை எப்படி இருக்குமோ அதே மாதிரி அந்த சைடை பார்க்கும்போது இருந்தது. இப்போ நம்ம வந்து மேலே போயிட்டுருக்கோம்.
இப்போ தான் நம்ம வந்து டேஞ்சரான ஒரு ஸ்பாட்டுக்கு வரோம். அந்த படிக்கட்டு, அந்த பிரிட்ஜு.
அந்த பிரிட்ஜு, ஆனால் அந்த பிரிட்ஜு நல்லா சேஃபானது தான்.
அதுக்கு மேலே ஒரு கோயிலுக்கு ஒரு வழி போவோம். அது வந்து ரொம்ப டேஞ்சரு.
ஒரு சின்ன அவர் ஒரே ஒரு பூசாரி மட்டும் அங்கே எப்போவுமே இருக்கிறாங்க. அவர் வந்துட்டு அடுத்து எல்லாம் வரவங்களுக்கு வந்துட்டு இது பண்ணி விட்றாங்க, அது பூஜை போட்டு விட்றாங்க.
அவங்க ஃபஸ்ட்டு அந்த கடவுளை கும்பிட்டுட்டு அந்த தீயை வந்து தலையில் வைக்கிறாங்க. அதை வந்து சக்தி ஏறுது அப்படின்னு சொல்கிறாங்க. வரவங்களுக்கு ஒரு ஆசி கிடைக்கிது. திருப்தியாக எல்லாரும் வெளியே போனாதான் எல்லா மக்களும் சொல்கிறாங்க.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா அடுத்து நம்ம இப்போ மேலே தான் ஏறிட்டுருக்கோம். வந்து ஒரு
முக்கியமாக இந்த குகைக்கு யார் வராங்க அப்படின்னா ஜார்க்கண்ட், ஒடிஷா, சத்தீஸ்கர் மாநிலங்கள் தான் நிறைய பேர் வராங்க. தமிழ்நாட்டிலேருந்து வர்றது ரேரான். இது யாருக்கும் தெரிய மாட்டேங்குது.
இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம நின்று ஒரு ஃபோட்டோ ஷூட் மாதிரி ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தோம். இப்போ அடுத்து மேலே தான் இப்போ நம்ம இங்கேருந்தே பார்க்கலாம். நம்ம கீழே போனோம் பார்த்தீங்களா, அந்த கீழே அந்த லைட்லாம் பற்றி சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த வெளிச்சமாக இருக்குன்னு அந்த லைட் இங்கேயே தெரியுது பாருங்கள். இந்த பிரிட்ஜில் ஏற ஏறவே இந்த சைடில் பார்த்தீங்கன்னா நல்லாவே நம்ம போன எல்லா இடமே தெரியும். இப்போ வந்து இப்போ பொறுமையாக தான் இந்த பிரிட்ஜில் டப்புன்னு என்னென்ன ஒரு இதுனா பொறுமையாக தான் ஏற முடியும், டப்பு டப்புன்னு ஏற முடியாது, பொறுமையாக தான் ஏறணும்.
இப்போ வந்து நம்ம அந்த டாப்புக்கு போயிட்டுருக்கோம். டாப் வந்து ரொம்ப ரொம்ப சின்னது. கீழே மாதிரி போயிட்டே இருக்க முடியாது. ரொம்ப ஷார்ட்டாக முடிஞ்சிடும். ஷார்ட்டாக முடிஞ்சு தீமை வந்து நம்ம மேலே போக வேண்டியதாக இருக்கும்.
இந்த பிரிட்ஜ் கூட நம்ம அப்படியே நடக்கிற மாதிரி இருக்கும், அந்தளவுக்கு எதுவும் இருக்காது. இதுக்கு மேலே போனதுக்கப்புறம் ஒரு படி இருக்கும், அது நல்லா செங்குத்தாகவே இருக்கும்.
டாய்லெட் ஃபெசிலிட்டியெல்லாம் வந்து டாப் நாச் வெளியவே இருக்குது. சூப்பராக இருக்குது. எல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருக்காங்க.
ரெகுலர் சர்வெண்ட் வந்து அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிகிட்டே இருக்கிறதா சொன்னாங்க. அது உண்மை தான். நாங்களும் போய் பார்த்தோம், நல்லாவே எல்லா பப்ளிக் டாய்லெட்டும் ரொம்ப க்ளீனாக இருந்தது. அடிக்கடி வந்து க்ளீன் பண்ணிடுறாங்க. ரொம்ப சூப்பர். டாய்லெட் ஃபெசிலிட்டிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா சூப்பர் தான்.
அரக்குலேருந்து போராகே காரில் போகிறது ரொம்ப ரொம்ப அந்த சூப்பராக இருக்கும். அந்த வியூ பாயிண்டோட, அந்த ஆனந்தகிரி வியூ பாயிண்டோட சூப்பராக இருக்கும்.
இங்கே நிறைய வியூ பாயிண்ட்ஸும் கூட இருக்கிறதாக சொன்னாங்க. நம்ம இப்போ முதல்ல இதெல்லாம் பார்த்துட்டு அப்புறம் அந்த வியூ பாயிண்ட்ஸுக்கெலாம் போய் அதை பற்றியெல்லாம் உங்களுக்கு சொல்கிறோம்.
வந்து பார்த்தீங்கன்னா சொன்னேன் பார்த்தீங்களா, இது வந்து பார்த்தீங்கன்னா பார்க்கறதுக்கு தான் இப்படி இருக்குது.
ரொம்ப ரொம்ப டேஞ்சரான படிக்கட்டு.
ஆனால் ஏறுறதுக்கு கஷ்டமாகவே இருந்தது. ரொம்ப அப்படியே செங்குத்தாக இருந்தது. ஏறுறதுக்குலாம் ரொம்பவே கஷ்டமாக இருந்துச்சு.
பெரியவங்களால் ஏற முடியாது, சின்ன பசங்களால் ஏற முடியும். அது கொஞ்சம் பெரியவங்க கூட கொஞ்சம் பார்த்து தான் ஏற வேண்டியதாக இருக்குது.
ஆனால் நல்லா அங்கே ஒரு லைட் ஃபெசிலிட்டியும் கூட கொடுத்துருக்குறாங்க. அதனால பிரச்சனை கிடையாது. அங்கே ஒரு லைட்டோட பார்த்துட்டு வந்துடலாம். இப்போ உள்ளே போய் பார்த்தோன்னா இப்போ தெரியும் பாருங்கள் உள்ளே வந்து என்ன பண்ணுறாங்கன்றது. உள்ளே வந்து ஒரு பூசாரி மாதிரி இருக்காங்க. ஆனால் அவங்க பார்க்குறதுக்கு அப்படி தெரிய மாட்டாங்க. ஆனால் அவங்க பூசாரி தான்.
20-25 வயசு மாதிரி தான் இருக்குது.
பார்க்குறதுக்கு அவங்க அப்படி தான் இருக்குது. அவங்க வந்து அப்படியே ஒரு பூஜை போட்டுட்டு அதுக்கப்புறம் ஒரு நான் வந்து குங்குமத்தை அந்த இதை எடுத்து இது பண்ணி விட்றாங்க. இப்போ உள்ள வந்து அங்கே தெரியுதா, அவங்க உள்ள ஆள் இருக்காங்க, இந்த தெரியல. அது அவங்க அந்த இடத்துக்கு வந்து காட்டக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க.
இந்த இருட்டு ரூமில் போய்,
அதனால தான் அந்த யாரையும் என்ன பண்ணாங்கன்றதை காட்டலை.
அதாவது இருட்டு ரூமில் போய் நம்ம ஒரு இது செஞ்சு
அந்த இடத்துல ஒரு வெளிச்சமாக இருந்தது பார்த்தீங்களா, அந்த வெளிச்சத்தை தான் அங்கே தெரியுது பார்த்தீங்களா. நாங்கள் ரொம்ப நேரம் கேட்டதுக்கப்புறம் சரி ஓகே நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. அதனால தான் இப்போ காட்டிகிட்ருக்கோம். இது அந்த இடத்துல தெரியுது பார்த்தீங்களா, அது வந்து இந்த நான் இந்த சொன்ன இதுதான் அந்த சிவலிங்கம். தானாக செய்யப்பட்ட அப்படி இந்த இயற்கையால் உருவாக்கப்பட்ட அந்த சிவலிங்கம். அதை வந்து எல்லாருமே ரொம்ப ஆச்சரியமாக கும்பிடுறாங்க. ரொம்பவே அது வியப்பாக இருக்கிறது. அதை பார்த்தீங்கன்னா நீங்களே ஆச்சரியப்பட்டுருவீங்க, எப்படி இந்த மாதிரிலாம் உருவாயிருக்கும் அப்படின்ற. கண்டிப்பாக தண்ணி, அதாவது இது இந்த குகை முழுசுமே பார்த்தீங்கன்னா சுண்ணாம்பனால் ஆனப்பட்டது.
பிரமிக்க வைக்கிற இந்த குகை எங்கே இருக்குது அப்படின்னா Andrapradesh இல் உள்ள அந்த
அரக்கு வேலி. அரக்கு வேலி எங்கே இருக்குன்னு பார்த்தோன்னா, நாங்கள் இதை உங்ககிட்ட சொல்லவே கிடையாது. இந்த அரக்கு வேலி எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அல்லூரி சீதாராம ராஜு டிஸ்ட்ரிக்டில் தான் இருக்குது.
டிஸ்ட்ரிக்டில் இருக்குது.
அந்த டிஸ்ட்ரிக்குள்ளே அரக்கு வேலி. அரக்கு வேலி ரொம்ப ஃபேமஸான இந்த
போகிறதுக்கு ட்ரெயின் இருக்குது, ஆனால் வர்றதுக்கு ட்ரெயின் இல்லவே இல்லை. காலையில் 6 மணிக்கு ஒரு ட்ரெயின், மதியானம் ஒரு 12 மணிக்கு தான் ட்ரெயின் இருக்குது. அதுக்கப்புறம் ட்ரெயினே இல்லை.
டேரெக்டாக விசாக்லேருந்து நீங்கள் எப்படி இப்போ விசாகப்பட்டினத்துலேருந்து எப்படி போரோக்கே வரணும்னு கேட்டிங்கன்னா, கரெக்டாக ரூட் சொன்னோன்னா விசாகில் நீங்கள் ஸ்டேஷனில் ஏறினீங்கன்னா ஒரு காலையில் 6:45க்கு கரெக்டாக 6:45க்கு ஒரு ட்ரெயின் இருக்கும். அந்த ட்ரெயின் வந்து பார்த்தீங்கன்னா விசாக் எப்படி எழுதியிருக்குன்னா VSK to KRML அப்படின்ற மாதிரி ஒரு ஊர் இருக்கும்.
அந்த ட்ரெயினோட லாஸ்ட் ஸ்டாப்பிங் வந்து 8 மணிக்கு தான் ஸ்டாப்பிங்கு. அது வந்து ஊருக்குள்ளாக போய் ஒடிஷா பார்டருக்கு தான் போவோம்.
கிட்டத்தட்ட அது கீழெல்லாம் கூட போகும்.
இந்த மாதிரி ஒரு குகை இருக்குன்னு யாருக்குமே தெரியாது. இந்தியாவுக்கு கூட யாருக்கு கூட தெரியாது.
அடுத்த வந்து நம்ம அந்த ட்ரெயின் இப்போ நான் சொல்கிறேன் பார்த்தீங்களா, இந்த ட்ரெயினில் கூட நம்ம போயிருக்கோம். அந்த ட்ரெயினில் கிட்டத்தட்ட ஒரு ஹிண்ட்டு தரோம் பாருங்கள், கிட்டத்தட்ட 54 டனலுக்கும் மேலே 13 பிரிட்ஜுக்கும் மேலே அங்கே இருந்தது. அதெல்லாம் பற்றி நம்ம அடுத்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம்.
இந்த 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 கேவுக்குள்ள நம்ம ட்ராவல் ஆக போகும்போது அந்த ரோடு சைடையும் நம்ம பார்க்க முடியுது.
வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வெளியே இருந்த அந்த ஈஸ்ட் கோஸ்ட் ரயில்வே இந்த இதை தான் வந்து பார்த்துட்ருக்கோம். இதில் என்ன எழுதியிருந்தாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை யார் வந்து முதல்ல கண்டுபிடிச்சாங்க அப்படின்றது நாங்கள் முன்னாடியே சொன்னோம். அது வந்து அந்தளவுக்கு தேவைப்படாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அது வந்து அதில் பேர்லாம் போடலை, வெறும் இந்த என்ன கண்டுபிடிச்சாங்கன்னா பிரிட்டிஷ் ஒரு சயின்டிஸ்ட் இருந்தார். அவங்க வந்து இங்கே ரிசர்ச்க்காக வந்திருந்த போது அவங்களோட குழு எல்லாம் சேர்ந்து, அதாவது ஆர்கியாலஜிஸ்ட் குழு தான், அவங்க தான் அதை வந்து கண்டுபிடிச்சாங்க அப்படின்னு சொன்னாங்க.
இதை முடிச்சுட்டு நம்ம வெளியே போகும்போது நிறையா பொருட்கள், விளையாட்டு பொருட்கள் எல்லாமே நம்ம கண்ணுக்கு தெரியும்.
வெளியே வந்து பார்த்தீங்கன்னா
ஃபுல்லாக வந்து ஃபீஸ்ட்டாக தான் இருக்கும். வெளியே ஃபுல்லாக
வெளியே நிறையா இது இந்த இடம் வந்து பார்த்தீங்கன்னா அரக்கு வேலி வந்து பேம்புக்கு ஃபேமஸ்ஸு. இந்த உணவுன்னு பார்த்தீங்கன்னா பேம்பு பிரியாணி வந்து இருக்கு.
பாம்பு பிரியாணி அது வந்து மஸ்ட்டு. இங்கே இந்த போரோ கேவில் பாம்பு பிரியாணியும் மற்றும் இந்த தந்தூரி சிக்கன் தான் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அது மஸ்ட்டு ட்ரை. இது ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு, எங்கேயுமே இருக்காது இந்தியாவில்.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா பேம்பு சிக்கனும் கூட இருக்குது. இது வந்து என்ன சொல்கிறாங்கன்னா சீஃப் ஸ்பெஷல் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோதான். இந்த வீடியோ நம்ம இத்தோட முடிக்கிறோம். அடுத்த வீடியோவில் உங்களை திருப்பியும் காண்றோம். இத்துடன் பை பை. உங்கள் ரிகாஷ் மற்றும் சாண்டோஃபெட்ரி.